கருட புராணத்தின் நான்காவது வகையான நரகம் மகா ரௌரவம். அதாவது அக்கினியால் மாமிசத்தை சூடு பண்ணுவது போல மானிட உடலையும் சுட்டு வதைப்பது மகா ரௌரவம் என்கிறது அந்த நரகத்தின் வாழ்வு. இந்த தண்டனை பெறும் மனிதர்கள் யார் என்றால், கூட்டு வன்முறை செய்பவர்களும் பொது நபருக்கும் பொது சொத்துக்கும் சம்பந்தமில்லா காரணத்தினால் சேதம் விளைவிப்பவரும் துன்பம் தந்து இந்த நரகத்தை தேடிக்கொள்கிறார்கள் என்கிறது கருடபுராணம். தன் உடல் வலிமை பலம் என்ற தன் சதையாலும் சகவாசத்தாலும் உடல் பலத்தால் வீண் புகழ் தேடி அதிகாரத்தால் அநியாயமாக அன்றாட பொழுதை போக்கும் மானிடர்கள் அக்கினியால் தன் உடல் சதையை வேக வைத்து வேதனைப்படுத்தும் நரகம் மகா ரௌரவம் என்ற நரகமாகும்.